வாழ்க பெண்மக்களை வளர்க. தமிழர் மரபும் பண்பும் சட்டம் முறையாது வந்தவருக்கு தகுந்த முறையோடு வரவேற்பது உண்மை. இதுவரை யாரும் வாழ்த்தியது கொள்ளாமல் ஒரு புதுவித வாழ்த்தாக வாழ்த்த விரும்புகிறேன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் வாடி நாங்களும் பாவிக்கு சாற்றி நாடினார். தீங்கின்றி நாடலாம் நீங்கள் உமாய் வைத்து ஓங்கி பிரசாரம் ஊழல் புகுமலை பதில் பொறிவண்டுகள் படுப்பு தேங்காரை விற்கிற சிறுத்தமனை வட்டி வாங்க குரலைக்கு வல்லர்கள் வசுக்கள் நீங்க ஆத செல்வம் இருந்து நீங்க ஆத செல்வம் இருந்து நீங்க ஆத செல்வம் இருந்து அடியார்கள் அரக்கணக்கு சடங்குகள் நூல் வாழ கடல் சூழ்ந்த மணலுக்கு வாழ மணவாள மாமணி இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் மணவாள மாமணி இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் மணவாள மாமணி இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் ரெண்டு வாழ்த்தாலும் கூட எல்லாரும் வீட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் வீட்டுக்கு போங்க, போங்க, எல்லாம் போங்க.
நாடகம் முடிஞ்சு
படுத்துருக்க கூட எந்திரிக்கிறீங்களா இல்லையா? எந்திரிச்சு போங்க. அது இன்னும் வேலை சீன் ஒன்று இருக்குல்ல, அதுக்காக படுத்திருக்காங்க, உட்காந்துருக்கு.
கூப்பிடுறாங்கல்ல போவாங்க, பயந்து கிடக்காங்க.
அவர் வரும்போது
அது வரும்போது அதை முடிச்சுட்டா
அதான் இன்னும் வேடம் இருக்கா வேடம் இருக்கா அவங்க வரமாட்டாங்களே, வரமாட்டாங்க.
ஏ வரமாட்டாங்களா? எந்திரிக்க தம்பி, போங்க வீட்டுக்கு போங்க.
அம்மா அந்த ஆள் தான் வருவாங்க, மருதமணி என்ன தான் வருவாப்ல. சரி இருக்கிறேன். என்னுடைய சார்பில் ஒரு சிறிய வாழ்த்தாங்க, ரொம்ப சிறிய வாழ்த்தாங்க. மங்களமாகவே வாழ்வாயம்மா,
மங்களமாகவே வாழ்வாயம்மா,
மங்களமாகவே வாழ்வாயம்மா, ஆனந்த மகிழ்வாளம்மா, மங்களமாகவே வாழ்வாயம்மா. திங்கள நின்ற சிவ சங்கரனின் மகனாம்,
திங்கள நின்ற சிவ சங்கரனின் மகளா,
வெங்கை வேலவனின் திருமகனாக நீ
சங்கர் வேலவனில் திருவருளாக நீ.
மங்களமாகவே வாழ்வாயம்மா, நீ வாழ்க உளவாழ்க. இருந்தோமில் வாழ்வதெல்லாம் விரும்பும் வேளாண்மை செய்த பொருட்டு என்று கூறார் வள்ளுவர். காரணம், இல்லறத்தை போற்றி வாழ்வது என்பது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக என்றார். அது மட்டுமல்லாது வரவிருந்தும் வைகளும் ஓங்குவான் வாழ்க்கை பருவது பாடுபடுவது என்று விருந்தோம்பலுக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளார். அந்த முறையோடு உபசரித்து நீர் வாழ்க. மேலும் தங்களை பற்றி அனைத்து ஊரும் யாமறிந்த ஆளுநர் உம்முடைய நாவலர் எம்முடைய செவியாளர் சுருக்கம் சொல்லுகிறார்.
தாராளமாக கேட்கலாம். என்னை பற்றி கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கீங்க. நீங்களே சொல்லியிருக்கீங்க, குழல் இன்றி யாழ் இன்றி என்ன மக்கள் மழலை சொல் கேளாதார் என்று சொல்லியிருக்கீங்க.
மலரை
பிள்ளைகளுடைய தரத்தை பேச விட்டு பார்க்கணும்னு கேட்க ஆசைப்படுறீங்க. ஏன்னா மரத்தை வாசிட்டு பார், தங்கத்தை உரசி பார்க்கணும்.
மனிதனை பேசிட்டு வா, தரத்தை பேச விட பார்க்கணும், நூலை படிக்கணும், நூலை படிக்கணும், அவைக்கு வரக்கூடாது, சபைக்கு வரக்கூடாது, சமயம் வந்து பேச பேசாமலே இருந்து பாரு.
மரம் போனதானால் மனம் போனதானால் அங்கம் இல்லாதவங்க சந்தம் இல்லாதவங்க சபையறிந்து பேசு. சில நேரங்களிலே பேசாதிருந்த பழகுனாங்க. ஏன்னா அருள் இருக்கு, பொருள் இருக்கு, அருள் பொருளும் இல்லையே.
அவ்வளவு இல்லை, இவ்வுலகம் இல்லை, எவ்வுலகம் இல்லை.
அதாவது ஏன் என்ற கேள்வி கேட்காம வாழ்க்கையே கிடையாது.
அப்ப எதுவுமே தோன்றாது.
கேளுங்கள் தரப்படும், <laughs> தேடுங்கள் கண்டடைவீர்கள்.
தட்டுகள் திறக்கணும்.
நாங்க ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நம்ம நினைச்சிட்டோம்னா அதை கேட்டு மனசுல வச்சுக்க கூடாது.
ஆமா ஆமா,
ஆக நீங்க கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்க, கண்டிப்பா கேளுங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னாங்க. எனக்கு தெரிந்த விஷயங்களாக இருந்தால் ஒளிவு மறைவு இருக்காது. கேக்குறீங்களா?
நான் தாராளமாக. பண்டு விழுக கண்டு மொழி மாதே, பண்டு விழுக கண்டு மொழி மாதே, பண்டு விழுக கண்டு மொழி மாதே, நீ வந்திருக்கும் நாடது சொல் போதே,
ரொம்ப முளைப்புதான் போங்க. ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி நாடு மலை நாடு என்பார் பூமி.
கண்ண மலர்கின்ற முகமாதே, உன் தாய் தந்தை பெயர் என்ன சொல் போதே.
தந்தை பெயர் நந்தி என்பார் சுவாமி சுவாமி சுவாமி. தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி. தந்தை பெயர் நந்தி என்பார் சுவாமி சுவாமி சுவாமி. தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி. நாடு தொண்டை நாடு, தலைநகரம் மேற்பாடி, ஊரோ சிற்றூர். தந்தை பேரும் நம்பி தலைவன், எனது தாயார் பெயரும் நங்கை மோகினி.
அற்புதமான விளக்கமா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு கொடுத்த உடை இருக்க இருப்பிடம்.
இது மூணு இருந்துச்சுனாலே அவன் வந்து சொர்க்கத்தை அடைஞ்சிருவான்.
ஆமா, ஏன்னா
சொர்க்கத்தை அடைகிறானா இல்லையா, நல்ல நிலைமையில வாழ்வேன். ஆனா எங்க கிடைக்குது? ஒண்ணு சாப்பாடு இருக்குது இல்ல, துணி இருந்தா உணவு இருக்குல்ல, இருக்க உணவும் சாப்பாடு இருந்தா இருக்கிறதுக்கு இடம் இல்ல.
மானம் இல்ல.
இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க இந்த உலகத்துல.
ஆமா,
ஒண்ணுமே இல்லாதவங்க கூட இந்த உலகத்துல உண்டு. இது எல்லாமே என்ன பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழணும்னு நீங்க வாழ்த்துவீங்க.
ஒரு சில பேர் தான் உண்டு. ஆமா
பசி வந்தா பத்தையும் மறந்து வாழணும் நீங்க.
ஆமா,
ஆனா பசி ருசி அறியாதுன்னு தான் சொல்லுவாங்க.
சரி,
இப்படி இந்த இடத்துல என்னை பார்த்து அதிக பசியோட கேள்வி கேட்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க.
ஆமா,
அதனால கேட்டது நல்லதுதான். ஆனா எல்லா விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். தாய் பேர், தந்தை பேர், எதுக்கு இந்த இடத்துக்கு வந்து பண்ற விவரம்லாம் நீங்க கேட்கணும் அப்படின்னா கேளுங்க, தாராளமா கேளுங்க, கேளுங்க.
அதை நான் கேட்கணும் கேட்கணும்னு ஆசை. அப்படியே கேட்கவா? அதற்கு முன்பாக ஒரு வாழ்த்து கொடுத்தேன் உங்களுக்கு.
ஆமா,
நான் மேற்கொண்டு உங்களை வந்து மேற்கொண்டு ஒரு வாழ்த்து கொடுக்கணும்னு என்னுடைய ஆவல்.
என்ன வாழ்த்து கொடுக்கணும்?
என்ன காரணம்னா, பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
விழித்திரு.
பசித்திருந்தா அறிவு பசியோடு, தனித்திருந்தா தனக்குன்னு ஒரு வழியை வகுத்து வச்சுக்கணும்.
ம், தனி தனித்திருப்பது
தனித்திருப்பது. விழித்திருந்தா எந்த நேரத்துல என்ன வேணாலும் நடக்கும் அப்படிங்கிறப்ப சுதாரிப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மூன்று வார்த்தைகளையும் முதல் எழுத்து எடுத்தா பதவி உண்டு.
பதவி.
ஆக இந்த கதையின் முறைப்படி உங்க அப்பா தலைவனாக இருந்தாலும் கூட இந்த இடத்துக்கு இப்போதைக்கு நீங்க தலைவி நீங்க தானே.
இந்த இடத்துக்கு தலைவி நாங்க. ஏன்னா பரமனித பெண்கள் பாதுகாக்கணும், ஆண்கள் உழுது பயிரிடணும். இதான் என்னுடைய குல வழக்கமே.
சரி,
எங்க அப்பா இந்த இடம் காடாக பிறந்ததை காடு வெட்டி முள் பொறுக்கி கருந்தனை சிந்தனைகளை விதைத்து கருந்தனையும் சிந்தனையும் வளர்ந்து முதிர் வரையக்கூடிய நேரத்துலதான் வள்ளிய காவல் போற வைக்கிறார்.
தலைவி அப்படிங்கிற ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு ஒரு முனிவர் நான் வந்திருக்கேன், நீங்க உங்க உங்களை நாடி நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறப்ப பாதரட்சை என்று சொல்லக்கூடிய அந்த காலணி அதை கலட்டி வச்சுட்டு என்னை வளம் வந்து பாருங்க.
ஆ சரி சரிங்க. பெரியவங்க இல்லையா, நான் இருக்கிறது காடாக இருந்தாலும் இந்த காடாக இருந்தாலும் வந்தவங்களை வரவேற்கிறது தமிழர்களுடைய பண்பாடு. அதோட நீங்க முனிவர், அதாவது உங்களை பார்த்து அந்த காலனியோட வரவேற்று அப்படின்னா நீங்க போட்டுறதுக்கு சிறப்பு உண்டு.
ஆ
நாங்க போடுறது காட்டுலையும் மேட்லையும் தெரியும், கல்லு முள்ளு குத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக போடுறது.
ஆ
ஆனாலும் இந்த பெரியவங்க கோயிலுக்கு போறோம், இறைவனை பாக்குறதுக்காக என்ன பாதரட்சியோட போறோம், அதை கொண்டு போய் வெளியில கழட்டி போட்டு தானே சாமி கும்பிட போறோம்.
இல்ல தனியா போட்டு
அது போல நீங்களும் ஒரு தெய்வத்துக்கு சமம், அதனால கழட்டி உங்களுக்கு
அதாம்மா நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, பன்னெண்டே முக்கால் வயசாகக்கூடிய உங்களுக்கு அதுக்கு அப்பவே இந்த அறிவு இருக்குதே அப்படின்னு சொல்ல வரேன்.
சொல்லுங்க. இப்ப
அதுக்காக மென்மேலும் வாழ்க்கைன்னு சொல்றேன்.
நன்றிங்க.
ஆஹ்
இதே அறிவுக்கும் வயசுக்கும் வித்தியாசம் சம்மந்தம் இல்லை. அன்னைக்கே திருஞான சம்பந்தர் மூன்று வயதுல ஞானப்பால் குடித்தா பராசக்தி.
யாரும் தெய்வ பிறப்பு.
மூன்று வயதுல ஞானப்பால் குடிச்ச மாத்திரத்துல தோளுடைய செவியன் விடை மேலேறி அப்படின்ற ஒரு கவியவே பாடினார், ஒரு பதியத்தை பாடினார்.
முத பாருங்க. ஆ முத பாருங்க.
இது எங்க அப்படின்னா சீர்காழியில நடந்த ஒரு விஷயம்.
ஆமா
ஆக அவருக்கு மூன்று வயது தான். அதே போல செத்ததி வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் எங்கனம் கிடக்கும் அப்படின்னு கேட்டவருக்கு மூணு வயசு தான்.
சரி.
அதான் மன்னிச்சுக்கோங்க, அவருக்கு பெரிய வயசு. அந்த கேள்வி கேட்டார் பாருங்க ஒருத்தர், வாயே பேசாத ஒரு சின்ன பிள்ளை, அதுக்கு மூணு வயசு தான். சரி, இந்த பிள்ளை ஊமா வளர்ப்பு நினைச்சு அந்த விஷயத்தை கேட்டாரு. அப்பதான் அந்த பிள்ளை சொன்னச்சு, அத்தை தின்று அங்கனம் கிடக்கும் அப்படின்னு. பதில சொன்னது மூணு வயசு பிள்ளை. இப்படி பிள்ளைங்கள்லாம் சிறு வயசுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை.
இல்லம்மா,
ஏன்னா ஆத்ம ஞானம் பெரிதா அனுபவ ஞானம் பெரிதா?
அனுபவம் பெறுது
ஆனா அதெல்லாம் அனுபவமே இல்லாத, ஆனா பராசக்தியில ஞானப்பால் குடித்து வளர்ந்ததுனால ஞானம் பெறுது.
ஞானம் பண்றது.
ஏன்
ஏன் இவ்வளவு ஏன் புரிய அவ்வளவுக்கெல்லாம் வேண்டாம். உங்க குலக்கடவுள் முருகப்பெருமான் சிறு பிள்ளையெல்லாம் இருக்காங்க.
கந்த பெருமான்
ஆனா சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு அவ்வை வந்து ஒரு மூதாட்டி தானே.
ஆமா அவ்வைய கேட்கிறாரு. சரி, வயசு கூட.
அப்ப அவரை காட்டி இவருக்கு வயசு கூட. ஆனா அந்த நேரத்துல ஆனா அவங்க தெய்வ பிறப்பு அப்படிங்கிறனால சொல்லுவாங்க.
ம்
ஆனா நீங்க தெய்வ பிறப்பா சாதாரண மனுஷன் தானே.
இல்லைங்க, நான் சாதாரண மனுஷன் மனுஷன்.
அப்ப சாதாரண மனுஷனுக்கே இவ்வளவு அறிவு இருக்குதே, அதனால வாழ்க்கை
ஏங்க இப்ப மகாவிஷ்ணு எத்தனை அவதாரம் எடுத்திருக்காரு?
நிறைய நிறைய எக்கச்சக்கமா இருக்கு.
எத்தனையோ அவதாரம் எடுத்திருந்தாங்க கூட
குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா ஒன்பது அவதாரம் எடுத்து முடிச்சுட்டாரு.
மனிதனாக என்ன அவதாரம் எடுத்தாரு?
மனிதனாக ராமனாக வந்தார்.
அப்ப அந்த ராமனாக இருக்கும் பொழுது தான் ஒரு கடவுள் அப்படின்றது அவருக்கு தெரியாம இல்லை.
தெரியாது.
ஏன்னா ராமாயணம் பூலோகத்தில் அரங்கேறுவதற்கு முன்னதாக அந்த தேவலோகத்தில் நிச்சயிக்கப்பட்டது.
ம்
அங்க எல்லாமே முடிவு பண்ணி இந்த நேரம் இன்னென்ன பிறப்பு எடுக்கணும், ராவணேஸ்வரனை அழிக்கணும் அப்படின்றதற்காக அவரவரும் ஒவ்வொரு பிறப்பு எடுத்தாங்க.
சரி.
அந்த பிறப்புல மகாவிஷ்ணு ராமனாகவே அவதாரம் எடுக்கிறாரு.
ஆ
இப்ப அவர் ராமனாகவே இருந்தாலும் பாருங்க, அவர் வந்து தெய்வம் தான்.
மனித வாழ்க்கை தான்.
மனித வாழ்க்கை வாழும் பொழுது தன்னை மறந்துதானே வாழ்றாரு. தான் ஒரு தெய்வம் அப்படின்றதை மறந்தானே வாழ்றாங்க.
அப்படி அவருக்கு வந்து அந்த ராவணன் அழித்த பிறகுதான் அவருக்கே தெரியும்.
உம் அப்ப அது அவதாரம் முடியும் போது, அப்ப அவதாரம் முடியும் போது அவருக்கு அந்த இதெல்லாம் தெரியும்.
இறக்குற வரையும் தெரியாது நினைக்கிறேன். ஆ ஆமா
தெய்வங்கள் எடுத்த அந்த அவதாரத்தினுடைய மகிமை முடிஞ்சிருச்சுன்னா அந்த இதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு.
சரி இருக்கட்டும். ஆக எதற்காக இங்க வந்திருக்கீங்க?
காவலுக்கு திணை காவல், கருதினை செந்தினை, கருதினை எங்களுக்கு செந்தினை செந்தூர் வடிவேலனுக்கு தோரணம் கட்ட மாட்டாங்க.
என்ன காவல்? என்ன திணை? கருணை செந்தனை காரணம் இல்லாம தோரணம் கட்ட மாட்டாங்க. ஏன்னா ஊருக்கு அப்பாற்பட்டு வெளிப்புறத்துல தோரணம் கட்டோம்னா அந்த ஊர்ல ஏதோ ஒரு கோவில்ல திருவிழா நடக்கப்படுது.
திருவிழா.
ஏன்னா வெளியாட்கள் வந்து சுத்தபத்தமா இருந்தா தான் அந்த கோவில் ஊருக்குள்ள போகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஒரு வீட்டு வாசல்ல கட்டினோம்னா ஒண்ணு அம்மை நோய் இருக்கிற ஊருக்கு கட்டுவாங்க.
சரி, மாவிலை தோரணம், வேப்பிலை தோரணம், மாவிலை வேப்பிலை
அதாவது மாவிலை தோரணம், மாவிலை வேப்பிலை தோரணம் அது கட்டுவாங்க. மாவிலை கட்ட மாட்டாங்க, வேப்பிலை தோரணம் கட்டுவாங்க. அதே மாவிலை தோரணம் கட்டோம்னா ஏதோ காது குத்த கல்யாணம் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க போகுது, ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம்.
ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி.
எதுக்காக அதை கேட்கிறேன்னா, கருந்தினையை மட்டும் நீங்க வச்சுக்கிட்டு செந்தினையை வடிவலுக்கு படைக்கிறீங்களே, என்ன காரணம்?
இப்ப கருணைக்கு செந்தினைக்கு ரெண்டு வித்தியாசங்கள் உண்டு.
என்ன வித்தியாசம்?
கருணை வந்து உஷ்ணத்தை தரக்கூடியது, குளிர்ச்சி உடம்புல அதிகமா இருந்துச்சுன்னு அந்த உஷ்ண குளிர்ச்சியை தாழ்த்தி உஷ்ணத்தை தரக்கூடியது கருந்தனை.
சரி. ஆ
இதே செந்தினைக்கு என்ன தன்மைனா, அதிக உஷ்ணமாக உடம்புல இருந்துச்சுன்னா இந்த செந்தினை சாப்பிட்டு அப்படின்னா குளிர்ச்சி தரக்கூடியது, போதுமான அளவுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது.
ஆ ஆ
இப்ப கந்தபெருமான் சூரபதுமனை அதாவது வதம் செய்ததற்கு பிறகு அவர் போய் இருந்த இடம் தணிகை மலை என்று சொல்லக்கூடிய மலை.
ஆமா.
அப்படியே அவர் தணிகை மலையில இருந்தாங்க கூட அவருக்காக உஷ்ணம்னா அதிக கோபம் வந்துடும் மனிதனுடைய உடம்புல.
அதாவது உஷ்ணம் அதிகமாக அதிகமாக கோபம் என்பது ஒரு மனிதனுக்கு அதிகமாகும்.
ஆமா கண்டிப்பா.
இந்த கோபத்தை தணிக்கணும் அப்படின்னா சாந்தமான ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு படைக்க கொடுக்கணும்.
ஆமா.
அப்ப சாந்தம் அப்படின்றது, அந்த அமைதி அப்படின்றது, அந்த குளிர்ச்சி என்பது செந்தினையில உண்டு. இந்த செந்தினையை அந்த கந்த பெருமானுக்காக நாங்க படைக்கிறோம். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலையே.
என்ன காரணம் அப்படின்னா, அனலாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரனை என்ன பண்ண, அவன் அவன் பாடே தாங்க முடியல. அதனால எங்க அப்பானால எதுவும் பண்ண முடியல, என் மாமன் சிவபெருமானால எதுவும் பண்ண முடியல. அப்படிங்கிறப்ப ஒண்ணுமே பண்ண முடியல. அப்பதான் என் மச்சான் விநாயகர் பெருமான் பார்த்தாரு. பார்த்து என்ன பண்ணாரு, அப்படியே தூக்கி அப்படியே முழுகிட்டாரு. விழுங்கின பிறகு வயிற்றுக்குள்ள நெருப்பு போனா என்ன உஷ்ணம் ஏற்படுமா இல்லையா? உஷ்ணம் ஏற்படும்ல. அப்படிங்கிறப்ப இந்த உஷ்ணத்தை தவிக்கணும் அப்படின்னா நிறைய வைத்தியம் பார்த்து எதுவுமே சரியா வரல. அப்பதான் இருபத்தி ஒரு பேர் முனிவர், அந்த இருபத்தோரு முனிவர்கள் அருகம்புல்லாக மாறினாங்க. அதை எடுத்து கசக்கி கசாயமா கொடுத்த பிறகு அந்த உஷ்ணமானது தணிஞ்சு. ஆக அந்த அருகம்புல்லுக்கு குளிர்ச்சி தன்மை தரக்கூடிய
அதனால கந்த பெருமானுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதை படைக்கணும்ன்றது எங்களுடைய ஐதீகம். அதனால நாங்க படைக்கிறோம்.
ஆஹ் இதான் காரணமாமா?
காரணம்
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் வேஸ்ட்.
ஆஹ் இல்ல இருக்கட்டும். ஏன்னு கேக்குறீங்க? நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த இடத்துல. ஏன்னா மலை மலை சார்ந்த பகுதி குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நில கடவுள் கந்தபெருமான். கந்தபெருமான் வந்து சிறுபிள்ளையாக இருக்கும் போதே அவ்வை பிராட்டிக்கு அப்படி கேட்டாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? கந்தபெருமான் ஔவையாரை கேட்டது மட்டும் கிடையாது, சுத்த குளம் வேண்டுமா சுடாத குளம் வேண்டுமான்னு கேட்டது மட்டும் இல்ல, பதிலுக்கு அவ என்ன சொல்றா, கருங்காலி கட்டைக்கு நானா கோடாரி இருக்கு கதலி ரெண்டுக்கு அப்படின்ற ஒரு கவியை பாடுனாங்க. அந்த அம்மா ஒரு பதியத்தை பாடுறாங்க.
அகவை அகவை
இப்படி அவங்க பாடும் பொழுது இது எதுக்காக சொல்றேன்னா, கந்தபெருமான் சாதாரண யாருக்கு பிறந்தவர்?
அவர் சிவபெருமான் தோற்றுவிக்கப்பட்டவர்.
பிறந்தாரா தோற்றுவிக்கப்பட்டவர்? எப்படி தோற்றுவிக்கப்பட்டாங்க?
சிவபெருமானுடன் நெற்றிக்கண்ணில் வந்தார்.
நெற்றிக்கண்ணிலிருந்து எப்படி தோன்றாங்க? ஆறு தீப்பொறிகளாக.
ஆறு தீப்பொறியாக
சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில இருந்து உடனே ஒரு தீப்பொறியில புள்ள வர முடியுமா?
எப்படி வர முடியும்?
ஏன் அந்த தீப்பொறி வந்தது அப்படின்ற காரணம் இருக்கா இல்லையா?
ஆமா, மன்மதனை அழித்த பிறகு அந்த தீப்பொறியிலிருந்து வந்தாரு.
ஏன்னா மன்மதன் கோபம்.
கோவம்.
ஏன்னா நிஷ்டையில இருந்தவரை எழுப்பிட்டாங்க.
ஆமா,
இவர் தூக்கத்துல இருக்காரு, இவரை போய் நம்ம எழுப்பக்கூடாதுன்ற பயம் எல்லாருக்கும் இருந்துச்சு. மன்மதனை ஏவி விடுறாங்க, மன்மதன் பயப்படுறான். அப்பதான் பிரம்மன் சொல்றாரு, அப்பா இங்க வா, நீ ஏன் பயப்படுற? உனக்கு இறப்பு என்பது ஒண்ணு வந்தா சிவபெருமான், அதாவது சிவபெருமான் மூலமா தான் உனக்கு நல்லது தானடா, நீ ஏன் பயப்படுற?
ஆமா,
தைரியமா போய் எழுப்பு. உன்னிடத்தில் எந்திரிக்கலையா? உன்னிட்ட என்ன கணை இருக்கு? கரும்பு வில்லு, மல்லிகை மலர் கணை. இந்த மல்லிகை மலர் கணையை கொண்டு போடு, கண்டிப்பா சிவபெருமான் முடிச்சிருவாரு. இந்த மல்லிகை மலர் கணையை ஏவும் பொழுதுதான் சிவபெருமான் அந்த வாசத்திலே எந்திரிச்சாங்க.
சரி.
மல்லிகை கணையுடைய வாடையில கோபம்,
ஏன்னா மலர் போயிட்டு அடிச்சுன்னா வலிக்கா செய்யும்.
என்னுடைய என்னுடைய தவத்தை, அதாவது நிச்சய கலைச்சிட்ட அப்படின்ற கோபத்தோடு உக்கிர பார்வையை பார்க்கிறாங்க.
அப்படியே உக்கிர பார்வையை பார்த்தோம்.
ஆறு தீப்பொறிகள் மாறியது. ஆறு ஆறு தீப்பொறிகள் எங்க வந்து விழுந்தது?
சரவண பொய்யில இருக்கக்கூடிய ஆறு தாமரை மலர் மேல
அது சரவணை கோயில்களை கொண்டாந்து விட்டது வேற ஆளு. அதுக்கு முன்னாடி கையில வாங்கினவங்க எத்தனை பேர் அதை கொண்டு வந்து இங்க இங்க விட்டாங்கன்ற விஷயம் இருக்கு. இப்ப சரவண பொய்கையில ஆறு தாமரை மலர்கள்ல ஆறு குழந்தைகளாக மாறியவன் தான் கந்த பெருமான். கந்த பெருமான் தம்பி வாங்கப்பா.
வாங்க.
ஆறு குழந்தைகளாக மாறியவன் தான் கந்த பெருமான். இப்ப ஆறு குழந்தைகளாக மாறி யார் வளர்த்தது அவங்கள?
ஆறு கார்த்திகை பெண்கள்.
கார்த்திகை பெண்கள்னா யாருங்க? அவங்க யாருடைய மனைவிமார்கள்ன்ற ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
சப்தரிஷிகளுடைய மனைவிமார்கள். இந்த கார்த்திகை பெண்கள்னாலே ஆறு பேர் தான். இந்த ஆறு பேரும் சாப மோசனம் பெற்றது பூலோகத்துலதான்.
இல்ல, ஒரு ஒரு சிறிய சந்தேகம் கேட்கவா?
என்ன?
சப்த ரிஷிகள் சொன்னீங்க, சப்தம் என்றால் என்ன?
ஆமா, ஏழு ஏழு
கார்த்திகை பெண்கள் எத்தனை?
ஆறு பேரு, ஏழு பேருக்கு ஏழு மனைவிமார்கள் இருக்கணும்.
அப்ப ஏழு பேருக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்காங்க? அப்புறம் எப்படி ஆறு பேர் மட்டும்?
ஒரு சமயம் சிவபெருமான் வந்து உடம்புல ஒட்டு துணி இல்லாம தாரகா தாரகாவனத்துக்கு போறாரு.
சரி,
அப்ப அந்த ஆறு பேரும் அவருடைய அழகுல மயங்கி அழகுல மயங்கி பின்னாடியே வந்தாங்க. இதுலயே சிறந்த கற்புக்கரசியான வசிஷ்டருடைய மனைவி அருந்ததி என்று சொல்லக்கூடிய பெண்ணு மட்டும், நீ எப்பேற்பட்ட பேரழகனாக இருந்தாலும் சரி, என் கணவனை தவிர எவனையுமே கண்ணால ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்னு சொல்லி அந்த அம்மா ஒரு ஆள் மட்டும் நிமிர்ந்து பார்க்கல, மற்ற பெண்கள்லாம் பார்த்தாங்க. அதனாலதான் அவங்களுக்கு உபதேசம் செய்யறாரு. அந்த ஆறு பேருக்கு ஒரு நாள் உபதேசம் செஞ்சுக்கிட்டு நல்லது எல்லாத்தையும் உபதேசம் செய்யும் பொழுது இந்த ஆறு பேரும் கவனிக்கல. அவர் என்ன உபதேசம் பண்றாரு அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. திரும்ப உபதேசம் பண்ண மாத்திரத்தை சிவபெருமான் கேட்கிறாரு, இப்ப நான் உங்களுக்கு என்ன உபதேசம் பண்ணேன் திரும்ப சொல்லுங்கன்னாங்க.
கவனிச்சாதானே
ஆறு பேரும் கவனிச்சாதானே சொல்லுவாங்க. ஆறு பேருக்கும் தெரியல, அதனால சாபம். நான் நீங்க செய்த தவறுகளை திருத்துவதற்காக உபதேசம் பண்றேன், நீங்க அந்த உபதேசத்தையும் கவனியாமல் வேடிக்கை பார்த்த காரணத்தினால பூலோகத்தில் போய் கரு பாறைகளாக பிறக்கின்ற சாபத்தை கொடுத்தாங்க. பாறைகளாகவே ஆயிரம் வருஷம் கிடந்தாங்கன்னா பூலோகத்துல.
சரி,
அந்த பாறைகளாக இருந்து விமோச்சனம் பெற்ற இடம் தான் பட்டமங்கலம் என்று சொல்லக்கூடிய ஊரு. இன்னைக்கு அந்த ஆறு பேர் அப்பரகேந்தி, மிகேந்தி, உத்தரகேந்தி, விதார்த்தினி, அம்பா, துலா என்று சொல்லக்கூடிய ஆறு கார்த்திகை பெண்கள்.
அம்பா துலா ஆறு
இதுதான் அந்த ஆறு பேருமே.
ஆறு பேர்.
ம் என்ன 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 கேட்கணும்?
சரி, நான் அந்த கதையெல்லாம் அப்புறம் வச்சுக்கிறோம். இன்னொரு நாள் இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி தேவையில்லை அப்படிங்கிறதுனால இன்னொரு நாள் சந்திக்கணும்னு ஆவல்.
ஆமா, நீ சொல்லுங்க. சரி சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல இருக்கட்டும்,
உண்மையாகவே உங்களை உங்களை மாதிரி வள்ளி வந்தோம்னா எனக்கு தெரியாத விஷயத்தையும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஆசையில வந்தேன்.
உங்களுக்கு தெரியலன்னு சொல்லவே கூடாது.
இல்ல, கதைக்கு அப்பாற்பட்ட அஜித்குமார் இருக்குன்னு சொல்றேன்.
ஓ ஓ ஓ
கேட்டு தெரிஞ்சுக்கலாமா ஒரு ஆவல்ல வந்தேன். ஆஹ் இன்னைக்கு இப்படி இருக்கு. ஆகையினால ஓரட்டில் ஆடாத, ஈரட்டில் கல்லாத, மூவட்டில் முடியாத, நாலட்டில் இருக்காத பிள்ளை, ஐந்தட்டில் சேர்க்காத, ஆறட்டில் சேர்க்காத புகழ், ஏழட்டில் செல்லாத, எட்டட்டில் வராத ஓய்வு.
ஒண்ணு சொல்லுங்க. ஆட்டம், கல்வி, மனம், பிள்ளை, செல்வம், புகழ், செலா ஸ்தலம், எட்டாம் இடத்தில் வராத ஓய்வு என்பார்.
எதுக்காக அதை கேட்டேன் அப்படின்னா, ஒரு பெண்ணு வந்து இந்த ஒரு குழந்தையா இருந்தோம்னா விளையாடுதான் ஆகணும்.
எதுக்கு? ஆமா ஆமா, குழந்தைன்னு இல்ல, ஆணுன்னு இல்ல, பெண்ணு ஆணு ரெண்டு பேருமே அந்த எட்டு வயசுக்குள்ள விளையாட முடியும்.
குழந்தை பருவம்னா விளையாடணும். இல்ல, பெண்ணுங்கிறது வந்து நான் உங்களை குறிப்பிட்டு சொல்ல, பொதுவாகவே குழந்தைன்னா விளையாடுதான் ஆகணும்.
சரி சரி,
கொஞ்சம் பருவம் முடிஞ்சா பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சுதான் ஆகணும்.
படிச்சுட்டான்.
கொஞ்சம் பருவம் முடிஞ்சா திருமணம் பண்ணி தான் ஆகணும்.
ஆமா,
பருவத்தை வந்து பயிர் செய்யணுமே தவிர பாழாக்கக்கூடாது.
ம் யார் இங்க பாழாக்குறது சொல்லுங்க.
கூறுகிறேன் கேளுங்க. பருவ காலத்தை வீணா, பருவ காலத்தை வீணாய், பருவ காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா.
மருகிய விழி தன்னை மாற்ற எவரானாலும் முனி
விதி விதி என்பதெல்லாம் வீணாத்தை அல்லவோ.
விதி என்பதில்லாவிட்டால் விண்ணேது மண்ணேது
பாலுண்டு பசி ஆற பணம் ஒன்று வேண்டுமோ அம்மா.
பாலோடாயினும் காலம் அறிந்து உண்ண வேண்டுமே.
கதிரும் நடக்க கருதாமல் இருப்பாயோ.
காலம் தனக்கே செய்த கோலமல்லவோ வேண்டும்.
கழுகு மாமலை கண்ணன் கமலம் தெரியுமோ.
செழுகதிர் அவனை தெரிந்து செய்வதும் என்ன?
பின்னாடர் குறை தீர்க்கும் வேலாயுதன் அல்லவோ.
பெண்ணாய் எய்திடவன் பெருமையை பேசுகிறீர் முனியே. ஏன் அவருடைய அருமை பெருமையில என்ன பேசுறீங்க?
எதுக்காக சொன்னா இவ்வளவு நேரம் கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு சொன்ன உங்களுக்கு தான் பண்ணணும்.
எதுக்காக? யாருக்கு? எனக்கு மங்கை பருவத்தை அடைஞ்சிருக்கீங்க.
ஏன்னா உங்களுக்கு அந்த பக்குவம் வந்துருச்சு. விடிஞ்சா விடிஞ்சா உங்களுக்கு பதி விடிஞ்சா பதிமூணு வயசு ஆகி போயிருது.
பதிமூணு. ஆமா.
அப்ப அதுக்குள்ளேயே திருமணம் பண்ணணும்.
ஓ
அது வந்து உங்க அம்மா உங்க அம்மாவோ அப்பாவோ உங்க அன்னைங்களோ மறந்துட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அதை ஞாபகப்படுத்தணும். அதை ஏன் மூலியமா நான் செஞ்சு வைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஆர்வம்.
சரி, ஞாபகப்படுத்த நினைக்கிறவரு எங்க அப்பாவையே எங்க அம்மாவையே இல்ல எங்க அண்ணன் தம்பியில தான் பாத்துக்கணும்.
அவங்க அதாம்மா சொல்றேன், அவங்க மறதியில இருக்காங்களா இல்ல ஞாபகம் இல்லையா அப்படிங்கிறது தெரியல.
தெரியல.
அந்த ஸ்தானத்துல இருந்து நான் பண்ணி வைக்கணும்னு என்னுடைய ஆவல்.
ஓ, நீங்க ஒரு அப்பாவா இருந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஆஹ்
கல்யாணம் பண்ணணும்னா மாப்பிள்ளை வேணும் சாமி.
அதுக்கு தான் அந்த முருகப்பெருமானை பார்த்து வந்திருக்கேன் அப்படிங்கிறதுனாலதான் ஒரு பெண்ணை வந்து பார்க்க போறேன்.
யாரு யாரு யாரு? சரி,
போயிட்டு பார்த்த உடனே திருமணம் பண்றாங்க.
எப்படிங்க?
அந்த பெண் எப்படி, அவங்க அம்மா அப்பா எப்படி, எவ்வளவு எவ்வளவு சொத்து எல்லாத்தையும் கேட்போம்ல.
எப்படி எப்படி குடும்பம் அப்படி? கண்டிப்பா.
அதுக்காகத்தான் நான் முன்கூட்டியே இவரோட பெருமையெல்லாம் சொல்லிவிட்டேன்.
இப்ப அதே மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்க்க போகும்போது மாப்பிள்ளை வீட்டை பத்தி விசாரிப்பாங்கல்ல, மாப்பிள்ளை எப்பேற்பட்டவங்க விசாரிப்பார்ல.
ஆமா, ரெண்டு பேரும் சரி பாரு.
மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குல்ல, நீங்க சொல்ற மாப்பிள்ளைக்கு வெக்கமா இல்லையா? ஏற்கனவே ஒரு தாரம் இருக்குல்ல, ரெண்டாம் தரமா பார்க்க பாக்குறீங்க.
அப்படியா?
ஆமா, என்ன
நீங்க நினைச்சுக்கிறதுக்கலாம். தாரம் இரண்டாயிரம் ரூபாய் தரம் நீங்க தான் முதல்ல.
என் தரம் தரம் தான் கெட்டு போக கூடாது என்னைக்குமே. தாரம் ரெண்டாம் தரம் வந்துச்சுன்னா தரம் இருந்து என்ன பண்றது சொல்லுங்க பாப்போம்.
அது சரிம்மா.
ஆஹ், முதல் தாரம் முதல் தரம் அவ்வளவுதான்.
பாண்டு மன்னனுக்கு எத்தனை மனைவிமா? சரிம்மா, பாண்டு மனைவிக்கு எத்தனை மனைவி? பாண்டு மன்னனுக்கு
யாரு? அதாவது ஆத்து மணல எண்ணிடலாம். அந்த காண்டிகனுடைய மனைவியில எண்ண முடியாது.
நான் கேட்டது பாண்டு பாண்டு மன்னனுக்கு ரெண்டு மனைவி.
பாண்டுக்கா ரெண்டு மனைவி.
கர்ணனை விட்டுருங்க, இந்த கணக்குல கர்ணனை சேர்க்காதீங்க.
சரி,
மீதம் கூட அஞ்சு பேர் யாரு?
யார் அஞ்சு பேரு?
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
பாண்டவனுடைய பிள்ளைங்க அஞ்சு பேரு.
அஞ்சு பேர். ரெண்டு பேர் சேர்ந்து ஈன்றெடுத்தது யார் யாருன்னா குந்திதேவி, விருதை என்று சொல்லக்கூடிய குந்திதேவியும் மாத்திரியும்.
ஆமா,
ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அஞ்சு பேரை பெற்றெடுத்து வளர்த்து பாராட்டி சீராட்டி வளர்த்த பிறகு அதர்மம் அறி அழிந்து தர்மம் தலைநோக்கி நின்றது.
சரி.
எதுக்காக சொன்னேன்? மகாபாரதம் ஒரு காவியமும் உண்டானது.
உண்டானுச்சு.
ஆக ரெண்டு பேரு, அதாவது இரண்டு மனைவியாக இருக்கின்ற பொழுது இவ்வளவு பெரிய சகாப்தமே உண்டானது.
ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி.
ஆஹ் அக்கா தங்கச்சி
ஏன்னா குந்தி தேவி வளர்க்கப்பட்டவ.
நீ எப்படி பேசுறீங்களா?
இந்த மாத்திரி என்று சொல்லக்கூடியவ பிறக்க பிறகு அது எப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
அப்ப நான் உங்க ரகசியத்தை நான் சொல்லிவிடுவேன்.
என்ன ரகசியம் சொல்லுவீங்க? ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி, அதனால அவளும் அப்படி இருக்கிறாள்.
சொன்னோம்னா கதையை
நான் ஏன் போகணும்? எனக்கு தலையெழுத்தா? எனக்கு இங்க பார்த்த அந்த மாப்பிள்ளை பிடிக்கல, இதுக்கு மேல நின்னீங்கன்னா கூட்டி கொடுக்குறவருன்னு கேட்டுருவேன்.
தலையன் அப்படியா?
அசிங்கமா பேசுவேன் உங்களை.
அப்படியா? நீங்க நீங்க கூட்டி கொடுக்கணும்னு கேட்டா, நீங்க கூட்டி கொடுக்கணும்னு கேட்டா அது எங்க குலத்து பண்பே இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
மரியாதையா திரும்பி பார்க்காம ஓடி போயிருங்க. ஆமா, என்ன பண்பு கிடையாது.
சொல்லுவேன் கேளுமா? அல்ல மகளும் மீது அவஸ்தையை நிமிர்ந்து அவனியோ இது பையவி மழைக்கு சொல்லி கேளமா?
நீங்க இப்படி சொன்னீங்கன்னா நான் உங்களை பார்த்தா கூட்டி கொடுக்குறவருன்னா மறுபடியும் கேட்க போறேன்.
நான்
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ,
தினத்தில் முறையோ
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ, உடமை சொல்ல வந்து உமக்கு என்ன கைவரிக்கு செல்லாது. ஆமா ஆமா, கேட்க முடியாது.
நான் எத்தனை முறை எடுத்துக்கொண்டால் கடலை காட்சி குழந்தை குளம் இன்று சூரிய அஸ்தமனம் உமக்கு அந்த முருகப்பெருமானுக்கும் திருமணம் செய்து வைப்பேன்.
யூடியூப்
அப்படி செய்யாவிட்டால் நான் நாரதமில்லை, நான் அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சு கொள்ளு.
உட்காந்துருக்க சேருக்கு போய் பாருங்க.
இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
பைத்தியம் பைத்தியம்.
இந்த பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கணும்.
நீங்க நீங்க கத்துற கத்துற பயந்து போய் எல்லாம் தூக்கிட்டாங்க உட்காந்துருக்கவங்க எல்லாம். இப்படியா கத்துறது?
இன்னமும் போகாத பார்த்தேன், போக மாட்டேங்கிறாங்க.
இல்ல இல்ல, இந்த உட்காந்துருக்காங்க சேர்ல எல்லாருமே. தெரியலையா உங்க கண்ணுக்கெல்லாம்? என் கண்ணுக்கு எல்லாமே தெரியுதுப்பா. இந்த சேர்ல உட்காந்துருக்காங்க.
அக்கா
எவ்வளவு அழகழகா பாருங்க. எல்லாம் மஞ்சள் மஞ்சள் நிற சேலை கட்டி அழகா த தலை நிறைய பூ வச்சு பொட்டு நல்ல மங்களகரமா வச்சு அழகா உட்காந்துருக்காங்க. தெரியலையா உங்களுக்கு?
மூணு பேர் தான் அக்கா உங்களுக்கு.
எல்லாம் உட்கார்ந்துருக்கவங்களா அம்மன்களா இருக்காங்க. அதனால கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா உமையே எண்ணி அனுதினமும் பூஜித்து வரும் நான் உமை விரைவில் அடைவது. இதெல்லாம் என்னமோ நடத்துக்கடா நாங்க படுத்திருக்கோம். ஐயோ கடவுளே, உமையே எண்ணி அவங்க போனா நம்ம நிலைமை என்னாச்சு? உமை விரைவில் அடைவதற்காகவே நாரதர் மகரிஷி நம்மவாறு பேசி மன்னித்து விரைவில் வந்து என்னை திருமணம் புரிவாயாக. அரோகரா.
ஹலோ வரவா?
ரீலா.